ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகா பெரியவா வாழ்ந்த காலத்தில் பல அதிசயங்களை நிகழ்த்தியிருக்கிறார். அவற்றில் ஒன்றை இந்த பதிவில் பார்க்கலாம். மகா பெரியவரை தரிசிக்க பக்தர்கள் பெரும் கூட்டமாக காஞ்சி மடத்திற்கு வந்திருந்தார்கள். அந்த கூட்டத்தில் ஒருவராக நின்று வரிசையில் நகர்ந்து கொண்டிருந்த ஒருவருக்கு மனதில் ஏதோ தாங்க முடியாத கவலை இருந்தது. அது அவர் முகத்தில் அப்படியே தெரிந்தது. வரிசை நகர்ந்து மகான் முன் வந்து நின்றவர் எதுவும் பேசாமல் அவர் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றார். அவரது கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி வழிந்தது. சற்று நேரம் எதுவும் சொல்லாமல் இருந்த பெரியவர் சட்டென்று குங்கும பிரசாதத்தை எடுத்து நீட்ட பக்தர் எதுவும் பேசாமல் அதை பெற்றுக்கொண்டு நகர்ந்தார். அடுத்த நாள், அதற்கு அடுத்த நாள் என்று மேலும் 2 நாட்கள் தொடர்ந்து மகானை தரிசிக்க வந்தார். அப்போதும் பக்தர்கள் கூட்டம் நிறையவே இருந்தது. இவரும் எதுவும் பேசாமல் பிரசாதம் மட்டும் பெற்றுக்கொண்டு சென்றார். 4வது நாளும் அப்படியே வரிசையில் நின்று பெரியவா முன் வந்து நின்றவர் ஒன்றும் சொல்லாமல் நகர முற்பட அவரை பெரியவா விரலால் சொடுக்கி தடுத்தார். 3 நாளா சொல்லணும்னு நினைச்சிட்டு வந்ததை இன்னிக்கும் சொல்லாம போறியே ஆதங்கத்துடன் கேட்டார். பெரியவா, நன்றாக வாழ்ந்து கெட்ட குடும்பம் எங்களுடையது. அள்ளி கொடுத்தே பழக்கப்பட்ட வம்சத்தில் கிள்ளி கொடுக்க கூட வசதி இல்லாத நிலையில் இன்று நான் இருக்கிறேன். என்னுடைய முன்னோர்கள் நிறைய கடன் பட்டு விட்டார்கள். அதையெல்லாம் என்னால் இன்றைக்கு வரை திருப்பி கொடுக்கவே முடியவில்லை. பூர்வீகத்தில் கொஞ்ச நஞ்சம் இருந்த நிலப்புலன்களையும் விற்றாகிவிட்டது. இதுவரை அசலில் பாதியை கூட அடைக்க முடியல. குடும்பத்தை நடத்தவே பத்தாக்குறையா இருக்கிற நிலையில எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. உங்ககிட்ட சொன்னா ஏதாவது வழி பிறக்கும் என்று தான் வந்தேன். ஆனால் இங்கு இருக்கும் கூட்டத்துக்கு முன்னாடி சொல்ல கூச்சப்பட்டுண்டு திரும்பி போயிட்டேன் நா தழுத்தழுக்க கூறினார். அமைதியாக கேட்டுக்கொண்ட மகான், உங்க வீட்டு கேணியில ஜலம் நிறைய இருக்கில்லையோ என்று கேட்டார். கடனை அடைக்க வழி கேட்டால் கிணற்றில் தண்ணீர் இருக்கிறதா என்று கேட்கிறாரே. அந்த பக்தரைப் போலவே அங்கே இருந்த அனைவரது மனதிலும் இதே எண்ணம் எழுந்தது. இருந்தாலும் பெரியவர் கேள்விக்கு, இருக்கு பெரியவா, குடிக்க இளநீர் மாதிரி இருக்கும் என்று அந்த பக்தர் சொன்னார். நீ ஒன்று பண்ணு, உங்க வீட்டை சுற்றி உள்ள கோவில்களில் ஆடி மாச திருவிழாக்கு வரக்கூடிய எல்லாருக்கும் குடிக்கிறதுக்கு ஜலம் கிடைக்கிற மாதிரி தண்ணீர் பந்தல் வச்சுடு. அப்படி தீர்த்தத்தை நிரப்பி வைக்கிறப்போ ராமா கிருஷ்ணான்னு சொல்லிண்டே நிரப்பு, உன்னோட கடன் தீர தானாவே வழி பிறக்கும் சொன்ன மகான் ஒரு மாம்பழத்தை கொடுத்து ஆசீர்வாதம் செய்து அனுப்பினார்.
அடுத்து நடந்ததுதான் பேரதிசயம். மகான் சொன்னபடியே கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்காக இவர் தண்ணீர் பந்தல் வைத்த சில நாட்களிலேயே ஊரிலிருந்து ஒரு தகவல் வந்தது. பூர்வீக சொத்தில் தாத்தா காலத்து பத்திரம் ஏதோ இருப்பதாகவும் இவர் வந்தால் பேசி முடித்து கொள்ளலாம் என்றும் கடிதம் வந்தது. அதைத் தொடர்ந்து நடந்த பேச்சுவார்த்தையில் முன்னோர்கள் வைத்திருந்த கடன்களெல்லாம் தீர்ந்து இவர் பங்காகவும் ஒரு சிறு தொகை கிடைத்தது. பணத்தை தண்ணீராக செலவு செய்து கடனாளியானவர்கள் உண்டு. ஆனால் மகானின் பேரருளால் தண்ணீரை தானமளித்து கடனிலிருந்து தான் மீண்டதை அடுத்த முறை அவரை தரிசிக்க வந்தபோது சிலிர்ப்போடு சொல்லி பெரியவாளை நமஸ்கரித்தார் அந்த பக்தர். தன்னை நம்பிய பக்தர்களை எந்த காலத்திலும் பெரியவா கைவிட்டதில்லை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.